கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அன்பை அதிகரிக்கக்கூடிய ஒரு மூன்று வாஜிஃபாக்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அது கணவன் மனைவிக்கு நடுவுலையாக இருக்கலாம், இல்லை தாய்மார்களுக்கும் பிள்ளைகளுக்கு நடுவுலையாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கும் அண்டை வீட்டினருக்கும் நடுவுலையாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கும் உங்களை சேர்ந்த யாராக வேணால் இருக்கலாம். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கலாம், இல்லை வந்து குடும்பத்தில் இருக்கலாம், இல்லை வந்து உறவினர்கள் இருக்கலாம். அவங்களுக்கு உங்கள் மேலே ஏதாவது ஒரு மனசு வருத்தம் இருக்கலாம், இல்லை அவங்க வந்து உங்கள் இடத்துல தவறாக நடந்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு அவங்க மேலே பாசம் இருக்குது, அன்பு இருக்குது, அவங்க உங்கள்கிட்ட நேசிக்கணும், நல்ல முறையில் நடந்துக்கணும், நான் ஆசைப்படுற மாதிரிலாம் நடந்துக்கணும். நீங்கள் இதை ஓதி பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் யாரை நினச்சி ஓதுறீங்களோ அவங்க ஹலாலான உறவாக இருந்தால் நிச்சயமாக உங்கள் மேலே அன்பு காட்டுவாங்க. ஹலாலான உறவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு பெண் வந்து நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு ஆணுக்காக ஓதக்கூடாது, அதுதான் ஹராமான உறவு. அதனால அந்த மாதிரியான விஷயத்தை மட்டும் தவிர்த்துட்டு நம்ம மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உறவு முறை இருக்கக்கூடியவங்க, நம்ம நல்ல விதமாக ஒரு பாசத்தை தான் அவங்கள்ட்ட வந்து எதிர்பார்க்குறோம், ஒரு ஒற்றுமையை தான் எதிர்பார்க்குறோம்னா அவங்களுக்காக இதை ஓதலாம். ஒன்றும் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரங்க ரொம்ப சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது, இருந்தாலும் அவங்க தொட்டதுக்கெல்லாம் சண்டை போட்டுட்டே இருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா அவங்களுக்காக இது ஓதலாம். அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு ஒரு பாசம் வரும்போது என்ன ஆகும்னா நம்மள்கிட்ட வந்து சண்டை போடாமல் அனுசரித்து போவாங்க. அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் யாரெல்லாம் பிரச்சனையாக இருக்காங்களோ, மாமியாவோ மாமனாரோ கணவரோ யாரெல்லாம் வந்து பாசத்தை காட்டாமல் இருக்காங்களோ, பாசத்தை காட்டுறதுக்காக நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, இதை ஓதிக்கொள்ளுங்க. இதில் மூன்று விஷயம் இருக்குது. ஒன்று திக்ரு, ஒன்று துவா, ஒன்று ஆயத்து. அதில் முதல் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா குர்ஆனில் வரக்கூடிய ஒரு ஆயத்து, யுஹிப்புஹும் யுஹிபூனஹு அதில்லத்தின் அலல் முஹ்மினின். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாமும் அவரை நேசிப்போம், அவரும் நம்மை நேசிப்பார், இன்னும் முஹ்மினான முஸ்லீமானவர்களை நேசிப்பார் அப்படின்னு அர்த்தம். அதாவது அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நாம வந்து அல்லாஹு நாடுனா மட்டும்தான் அவன் விரும்பக்கூடிய அடியாராக நம்ம மாறுவோம். அதே மாதிரி அவன் விரும்பக்கூடிய அடியார்கள் தான் என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்களையும் விரும்பக்கூடியவர்களாக அல்லாஹ் மாற்றுவான்னு சொல்றாங்க. அப்ப இது ஓதுறது மூலமாக நம்ம என்ன சொல்றோம்னா, யாரை நினைச்சு ஓதுறோமோ அவங்க வந்து என்ன ஆவாங்கன்னா நம்ம மேல அன்பு அதிகரிக்கும். அல்லாஹுடைய நாட்டம் கொண்டு அவர்களை வந்து என்ன பண்ணுவான் அல்லாஹ் வந்து நம்ம மேல ஒரு அன்பை வந்து ஏற்படுத்தி கொடுப்பான். அதனால முதல்ல இந்த குர்ஆன் ஆயத்தை ஓதிக்கோங்க. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு திக்ரு, திக்ருன்னு சொல்றதோட இஸ்முன்னு சொல்லலாம். யா வதூது யா அல்லா, அல்லாஹுடைய யா வதூது அப்படிங்கிறது உள்ளன்புடையவன் அப்படின்னு அர்த்தம். அவனை வந்து அவனுடைய இஸ்முகளை கொண்டு நம்ம அழைக்கும் போது அதுல நிறைய சிறப்புகள் இருக்கு. அதுல யா வதூது அப்படிங்கிறது வந்து அன்பை பாராட்டக்கூடியதாக இருக்கு. அல்லாஹுக்கு நம்ம மேல உள்ள அன்பு இருக்குது. நிச்சயமாக நம்ம செஞ்ச பாவத்துக்கெல்லாம் அல்லாஹு மன்னிக்காம இருந்தா நம்ம என்ன ஆயிருப்போம், என்ன ஆயிருப்போம்னே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குது. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் மன்னிக்கிறான். அல்லாஹ் என்ன பண்றான், தண்டிக்க விரும்புறதுல அல்லாஹ் கருணை காட்டுறான். அப்ப அல்லாஹுடைய உள்ளன்பு நமக்கு கிடைத்து கொண்டிருக்கு. அதே மாதிரி நமக்கு மனிதர்களுடைய உள்ளன்பும் கிடைக்கிறதுக்காக இதை ஓதணும். யா அல்லாஹ், நீ தான் உள் அன்புடையவனாக இருக்கிற, அந்த உள்ளன்பை இந்த மனிதருக்கு என் மேல கொடு. அது வந்து கணவராக இருக்கலாம், இல்லை தாய்மாரா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். இவங்க என் மேல உள்ளன்போடு நடந்துக்கணும், என்னை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து துவா செஞ்சீங்கன்னா இதை ஓதிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு அவர்களுடைய அன்பு கிடைக்கும். அப்போ முதல்ல வந்து பார்த்தது ஆயத்து, ரெண்டாவது ஒரு திக்ரு பார்த்துட்டோம். அடுத்து மூன்றாவது குர்ஆன்ல வரக்கூடியது தான் இதுவும்.
அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மாஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலா கிண்ணல்லாக அல்லஃப பைனஹு இன்னஹு அசீசுன் ஹக்கீம். இது வந்து சூரா எட்டுல அறுபத்தி மூணாவது வசனமாக வரும். இது கொஞ்சம் பெருசா இருக்கும். ஆனா அல்லாஹ் இது மூலமாக உலக சமுதாயத்துக்கு என்ன சொல்ல வரானா, நீங்க உலகத்துல இருக்கக்கூடிய எதை வேணா செய்யுங்க, எதை வேணா வித்து கொடுங்க, எல்லா செல்வத்தையும் காலடியில கொண்டு வந்து போடுங்க, இருந்தாலும் அந்த மனிதர் உங்க மேல அன்பு கொள்ளணும்னா நான் ஆடுறதுதான். அப்ப வந்து மனிதர்களுக்கு நடுவுல, அந்த இதயங்களுக்கு நடுவுல ஒரு பிடிப்பை கொடுக்கக்கூடியவனே நான் தான் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான் இந்த வசனத்தின் மூலமாக. அப்ப யா அல்லாஹ், நீ தான் வந்து மனிதர்களுக்கு நடுவுல ஒரு பிடிப்பை கொடுக்குற, ஒரு பாசத்தை கொடுக்குற, ஒரு அன்பை கொடுக்குற, அந்த அன்பை நான் இந்த மனிதர் மேல எதிர்பார்க்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணலாம், ஓதிட்டு துவா செய்யலாம். அப்ப அல்லாஹ் என்ன பண்றான், இந்த அடியான் வந்து ஒப்புக்கொள்றான், என்னை கொண்டுதான் இந்த உலகத்துல எல்லாம் நடக்குது, அன்பு கூட நான் தான் ஏற்படுத்தணும்னு ஒப்புக்கொள்றான்னு சொல்லிட்டு அல்லாஹும் நமக்கு என்ன பண்ணுவான், அந்த மனிதருடைய அன்பை நமக்கு ஏற்படுத்தி தருவான். அப்ப இந்த மூன்றையும் நீங்க என்ன பண்ணிக்கணும்னா பதினோரு முறை ஓதிக்கோங்க. ஓதிவிட்டு அந்த மனிதருக்காக நீங்க துவா செய்துவாங்க. அவங்க உங்க கணவராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நீங்க அவங்களுக்காக துவா செய்து வரலாம். இதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக செய்யுங்க. ஒரு சில தினங்கள்லேயே உங்களுக்கு அதனுடைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிடும். நிச்சயமாக அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா நல்லதை நினைப்பவர்களுக்கும் உறவை வந்து பாராட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக உறவை வந்து அதிகப்படுத்தி கொடுப்பான். இந்த உலகத்துல எல்லாரும் நம்ம முறிச்சிட்டு போகணும்னு தான் ஆசைப்படுறாங்க. நமக்கு வந்து உறவு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, இவங்களுடைய இம்சையெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களோ, குடும்பத்தை சேர்ந்தவங்களோ, மாமியாரோ, யாரா வேணா இருக்கலாம். நிறைய பேர் என்ன பண்றாங்க, தாய் தகப்பனை கூட விட்டுட்டு போகணும்னு தான் நினைக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய டைவர்ஸ்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி உலகமே பிரிஞ்சு போறதுக்கு ஆசைப்படும் போது நம்ம சேர்ந்து வாழ்றதுக்காக ஆசைப்பட்டோம்னா அல்லாஹ் வந்து கண்டிப்பா அந்த அன்பை கொடுப்பான். நம்மளுடைய எண்ணம் தூய்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு அந்த அன்பை அல்லாஹ் மிக விரைவாக கொடுப்பான். நல்லது நினைக்கும் போது கண்டிப்பா அது நல்லது நடந்தே தீரும். அல்லாஹ் போதுமானவன். இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எல்லாம் கேட்கக்கூடாதுங்கிறார். அவர் விருப்பத்தை செய்யணும்.
அவர்.